ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் அடுத்து அடுத்து வந்து கடுகு போட்டுக்கணும். அடுத்து வந்து தேவையான அளவுக்கு காரம் இருக்க மாதிரி பச்சை மிளகா பா போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் போட்டுக்கணும். அடுத்து வந்து காரமாக இருக்கிறதுக்கு பச்சை மிளகா போட்டுக்கணும். அடுத்து கிண்டிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா கிண்டிக்கணும் கிண்டிக்கணும். கிண்டிட்டு உப்பு போட்டுக்கணும். என்னம்மா அந்த பாட்டி பிடுங்குது? தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டுக்கணும். அடுத்து அடுத்து இதை தாளிச்சுக்கணும். நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து அடுத்து காயப்பொடி போட்டுக்கோங்க. அடுத்து தா நல்லா வதக்குங்க. அடுத்து மிளகா பொடி போட்டுக்கோங்க. அடுத்து நல்லா இது கூட மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்குங்க. தேவையான அளவு புளி சேர்த்துக்கோங்க. அடுத்து கர கிண்டிக்கோங்க. சீரக பொடியும் மிளகு பொடியும் சேர்த்துக்கோங்க. அடுத்து மண்டவெல்லம் நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. அடுத்து மண்டவெல்லம் போட்டுக்கோங்க. அடுத்து அடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டு ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.